உங்கள் எண்ணங்கள் மூலமாகவே ஒரு கருவியை இயக்க முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது வெறும் அறிவியல் புனைகதை அல்ல. மூளை கணினி இடைமுகம் BCI இந்த கனவை நிஜமாக்குகிறது. இது எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போமா? மூளை கணினி இடைமுகம் என்பது நமது மூளைக்கும் ஒரு வெளிப்புற கணினி அல்லது சாதனத்திற்கும் இடையே நேரடி தொடர்பு பாலத்தை உருவாக்குவதாகும். இது மூளையின் மின் சமிக்ஞைகளை, அதாவது உங்கள் எண்ணங்கள் அல்லது கட்டளைகள், கணிக்கக்கூடிய தரவுகளாக மாற்றுகிறது. இதை இரண்டு முக்கிய வழிகளில் செய்யலாம். மூளைக்குள் சிறிய சிப்களை பொருத்துவதன் மூலம், அதிநவீன ஆனால் ஊடுருவும் முறை, அல்லது தலையில் அணிந்து கொள்ளும் கருவிகள் மூலம் ஆக்கிரமிப்பு இல்லாத முறை. இந்த சமிக்ஞைகள் பின்னர் கணினியால் விளக்கப்பட்டு ஒரு ரோபோ கையை அசைப்பது அல்லது ஒரு கணினியில் டைப் செய்வது போன்ற செயல்களாக மாற்றப்படுகின்றன. இது அறிவியல் உலகின் ஒரு மாபெரும் பாய்ச்சல். இந்த தொழில்நுட்பம் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துகிறது. பக்கவாதம் அல்லது நரம்பியல் குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழந்த இயக்கத்தை மீட்டெடுக்க இது உதவும். அவர்கள் தங்கள் எண்ணங்கள் மூலம் செயற்கை கைகள் அல்லது கால்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் மனச்சோர்வு, பார்க்கின்சன் நோய் போன்ற நரம்பியல் கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் BCIக்கு பெருமாற்றல் உள்ளது. எதிர்காலத்தில் இது கணினிகள் மற்றும் ஸ்மார்ட் போன்களுடன் நாம் தொடர்பு கொள்ளும் விதத்தையும் முற்றிலும் மாற்றக்கூடும். வெறும் யோசனைகள் மூலம் செயல்பாடுகளை செய்ய உதவும். மூளை கணினி இடைமுகத்தின் இந்த எதிர்கால திறன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். இதுபோன்ற மேலும் சுவாரஸ்யமான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப உள்ளடக்கத்திற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.